Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த 3 roll basket வந்து handle எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து 4 wire handle தான் போட போகிறேன். இதில் வந்துட்டு 3 கலர் வந்து ஆரஞ்சு கலர்லேயும் ஒரு கலர் வந்து ப்ரௌன் கலர்லேயும் எடுத்திருக்கேன். ஏன்னா ப்ரௌன் கலர் ஒயர் வந்துட்டு இந்த பேஸ்கெட் போட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால நான் அப்படி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 4 ஒயருமே ரெண்டு ரெண்டு கலராக எடுத்துக்கலாம். இப்போ ஆரஞ்சு 2ன்னா இப்போ ப்ரௌன் அதிகம் இருந்துச்சு அப்படின்னா 2 கலர் வந்து ப்ரௌன் எடுத்துக்கலாம். சரிங்களா? பேசிக்காக நம்ம எப்படி 4 wire handle போடுவோமோ அதே போல் தான். இது வந்து பெரிய கூடையாக இருக்கிறதுனால நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒயர் கொடுத்து போடணும் இல்லைங்களா? அதுக்கு வந்து உள்ளுக்குள்ளே கொடுக்குற ஒயர் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு 7 ஒயர் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு ஒயரும் பார்த்திங்க அப்படின்னா 4.75 அடியில் 7 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? நம்ம வந்து அதிகமாக உள் ஒயர் கொடுத்தோம் அப்படின்னா தான் இந்த பெரிய கூடைக்கு வந்துட்டு handle வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு அந்த 7 உள் ஒயர் இருக்குது இல்லைங்களா, 4.75 அடியில் கட் பண்ணது, அதை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே கொடுத்துக்கலாம். இந்த 2 ஆரஞ்சு வந்து நம்ம சென்டராக எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுலேயும் இதுலேயும் கொடுத்து வர மாதிரி. ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு நான் கொடுக்குறேன் 7 ஒயரு. நீங்கள் இன்னும் அதிகமாக வேணாலும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? நான் வந்து 7 ஒயர் எடுத்திருக்கேன். பெரிய கூடை இப்போ வந்து இது 3 ஒயர் ஹேண்ட், இது வந்து 3 ரோலு பேஸ்கெட், இது 3 roll basket. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு இந்த அளவு எடுத்திருக்கோம். இன்னும் 4 ரோலுக்கும் இதே மாடல் நம்ம போடலாம். ஒயர் வந்து உள் ஒயரை அதிகம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல இப்படி பிடிச்சிட்டு, இந்த இடத்துல பிடிச்சிட்டு இழுங்க, அப்போ தான் ஈக்குவலாக இழுக்கலாம். இழுத்துட்டு ஒரு சின்னதாக நூல் எடுத்து இந்த இடத்துல வந்து நம்ம கட்டிடலாம். சரியா? அப்போ தான் வந்து உள் ஒயர் வந்து விலகாமல் இருக்கும் நமக்கு பின்னும் பொழுது. இப்போது இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக நூல் வச்சு கட்டிட்டேன். அடுத்து வந்து வெளி ஒயர் பார்த்திங்கன்னா 7 அடியில் வந்துட்டு 4 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். 7 அடியில் 4 ஒயரு. அந்த ஒயரையும் நம்ம உள் ஒயர் கொடுத்தோம் இல்லைங்களா, அதே இடத்துல கொடுத்துட்டு ஈக்குவலாக இழுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்துட்டு வெளி ஒயரை ஈக்குவலாக இழுத்துட்டேன். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 ஒயர் இருக்கும். அதே போல் இந்த சைடும் 4 ஒயர் இருக்கும். உள் ஒயர் வந்து நம்ம நூல் வச்சு கட்டிட்டோம். சரிங்களா? இப்போது இந்த சைட்லேருந்து ஒரு ஒயரும் இந்த சைட்லேருந்து ஒரு ஒயரையும் எடுத்து அதை வந்து இப்படி எக்ஸ் போல் பிடிச்சிக்கோங்க. இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. சரிங்களா? இது போல் பிடிச்சிக்கோங்க. இது வந்து மேலே இருக்குது, இந்த ஒயர் வந்து கீழே இருக்குது. அது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், இப்படி மாற்றி கூட நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு எது வாட்டமாக இருக்கோ அதே போல் எந்த ஒயர் மேலே எந்த ஒயர் கீழேன்னு பார்த்துக்கோங்க. இப்போது இந்த ஒயர் வந்து கீழே வந்திருக்கு. ஸோ அடுத்த ஒயரை வந்து மேலே வைக்கணும். இந்த சைட்லேருந்து அடுத்த ஒயரை எடுங்க. இப்போ இது வந்து மேலே வந்திருக்கிறதுனால இதை கீழே கொடுத்து மேலே கொண்டு வாங்க. சரிங்களா? கீழே கொடுத்து மேலே கொண்டு வந்துருங்க. அடுத்தது வந்து இந்த ஒயர் வந்து நம்ம மேலே கொடுத்தோம். ஸோ இதை கீழே கொடுத்து மேலே கொண்டு வாங்க. அடுத்து இங்கே மூணாவது ஒயர் நம்ம எடுக்கிறோம். இது வந்து அடியில் கொடுத்தோம். இதுக்கு முன்னே உள்ள ஒயரை வந்து அடியில் கொடுத்ததுனால இது வந்து மேலே கொடுத்து கீழே கொடுத்து இப்படி கொண்டு வந்து கொண்டு வந்துருங்க.
சரிங்களா? இப்படி தான் நம்ம பின்னணும். இப்போது அடுத்தது இந்த ஒயர் இருக்கா, இதுதான் கடைசி ஒயரு. இது வந்து இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயரை கீழே கொடுத்துருக்கறனால இதை மேலே கொடுத்து கீழே கொடுத்து மேலே கொடுத்து கொண்டு வாங்க. சரியா? இப்போ அதே போல் இந்த கடைசி ப்ரௌன் வந்து இது மேலே இருக்கிறதுனால கீழே கொடுத்து மேலே கொடுத்து கீழே கொடுத்து கொண்டு வாங்க. இப்போ அப்படியே இப்போ வந்து ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. இப்போ இது போல் அப்படியே பண்ணிவிட்டு இப்படி டைட் கொடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. இப்போ கடைசியாக இருக்குது இல்லைங்களா ஒயரு, இது போல் தனியாக இருக்கும். அதை வந்து இப்படி அடி வழியாக, அதாவது உள் ஒயரு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கும் அடியில் கொடுத்து இந்த சைடு கொண்டு வாங்க. கொண்டு வந்து லாஸ்ட் ஒயரை விட்டுறணும். இந்த மேலே தூக்குனாப்பில் இருக்கும் ரெண்டாவது ஒயரு, அதுக்கும் மேலே கொடுத்து கீழே கொடுத்து இப்படி கொண்டு வாங்க. சரிங்களா? இதே தான் நம்ம பின்ன போகிறோம், கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ கடைசியாக இந்த ஒயர் வந்து தனியாக நிற்கும். ஸோ இதை வந்து அடி வழியாக கொண்டு வந்து கடைசி ஒயரை விட்டுறணும். விட்டுட்டு இப்போது மேலே கொடுத்து கீழே கொடுத்து கொண்டு வாங்க. பிகினராக இருந்தால் கூட நீங்கள் வந்துட்டு ஸ்டார்டிங்கே வந்து 4 wire handle கூட போடலாம். இப்போ இதே தான். இப்போ இதே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு 2 ரோல் பேஸ்கெட்க்கு வந்து 4 wire handle போடணும் அப்படின்னா உள் ஒயர் மட்டும் கம்மியாக கொடுத்துக்கோங்க. பட் சேம் இதே மாதிரி தான் நம்ம பின்னணும். ஓகேங்களா? இப்போ இதை அடி வழியாக இந்த ஒயரை கொண்டு வந்துட்டு கடைசி ஒயரை விட்டுறணும். விட்டுட்டு மேலே கீழே மேலே இப்போ ஒரு டைட்டு. இப்போ இந்த ஒயரை அடி வழியாக கொண்டு வந்து கடைசி ஒயர் பார்த்திங்கன்னா இப்படி மூணாவது ஒயரோட சேர்ந்த மாதிரி இருக்கும். இதை தனியாக எடுத்து விட்டுறணும். நீங்கள் மூணாவது ஒயரை சேர்த்த மாதிரி எடுத்துடக்கூடாது. சரியா? அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. சிக்கு எடுத்து விட்டணும். ஒயர் வந்து ஒன்றோட ஒன்று அப்படியே சிக்காயிடும். ஸோ இதையும் சிக்கையும் எடுத்து விட்டுக்கணும். இப்போ அடி வழியாக கொண்டு வந்து இங்கே பார்த்திங்கன்னா கடைசி ஒயரை விட்டுட்டு இப்போ இந்த ஒயருக்கு மேலே கீழே மேலே, அவ்வளோதான். ரொம்ப ஈஸி தான், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அடி வழியாக கொண்டு வந்து இப்போ பாருங்கள், கடைசி ஒயரை இப்படி எடுத்துட்டு கடைசி ஒயரும் மூணாவது ஒயரும் சேர்ந்தது போல் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பிரித்து விட்டுட்டு பின்னுறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் நம்ம ஃபுல்லாக பின்ன வேண்டியது தான். கடைசியாக இது பண்ணிவிட்டு மேலே கீழே மேலே. ஓகேவா? இப்போ அடி வழியாக கொண்டு வந்து கடைசி ஒயரை விளக்கிட்டு மேலே கீழே மேலே. இப்போ இது போல் வரும் நமக்கு. இப்போ இதை அடி வழியாக கொடுக்கணும். நீங்கள் 4 கலருமே சேம் கலரும் எடுக்கலாம்.
எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு 2 ஒயர் வந்து ஒரு கலர்லையும் இன்னும் 2 ஒயரு வேறு கலர்லையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது போலையும் பின்னலாம். இப்போ பாருங்கள், மேலே கீழே மேலே. இப்போ இதே போல் நான் வந்து ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல வந்துட்டு நம்ம சொருகணும். ஃபுல்லாகவே இதே போல் பின்ன வேண்டியதுதான். ஓகேங்களா? உள்ளுக்குள்ளே வந்து நம்ம ஒயரும் கொடுத்துருக்கனால நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்திருக்கு நமக்கு. சரிங்களா? பாருங்கள், இப்போ நான் ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவு வந்து நான் ஹைட்டு பின்னிட்டேன். நமக்கு வந்துட்டு ஹேண்டிலுக்கு வந்து இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போது உள் ஒயரை வந்து ஃபஸ்ட்டு வந்து இதுக்குள்ளே கொடுத்துக்கோங்க, இதுக்கு நேராகவே. சரிங்களா? அதே போல் மறுபடியும் வெளி ஒயரையும் உள்ளுக்குள்ளே கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், ஒயர் வந்துட்டு உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக கொடுத்துட்டு ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம எப்போதும் போடுவோம் இல்லையா சாதாரண முடிச்சு, அது மாதிரி இந்த ஒயரை வச்சு அப்படியே போட்டுட்டு எல்லா ஒயரையும் வந்து நம்ம சொருகி விட்டுடலாம். எந்த சைடு வந்து உங்களுக்கு சொருகிறதுக்கு வாட்டமாக இருக்கோ அந்த சைடு வந்து சொருகி விட்டுடலாம். ஓகேங்களா? இது ஃபுல்லாக சொருகிட்டு அதே போல் ஒரு சின்னதாக ஒயர் எடுத்து இந்த சைடும் இந்த சைடும் நம்ம கட்டிடலாம். அப்போ தான் வந்து ஹேண்டில் வந்து நமக்கு விலகாமல் இருக்கும். நமக்கு இந்த அளவு வந்து ஹேண்டில் வந்து ஹைட் கிடச்சிருக்கு. சரிங்களா? நான் இப்போ வந்து இன்னொரு ஹேண்டிலும் வந்து உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் 2 ஹேண்டிலுமே போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த இடத்துலையும் வந்துட்டு ஹேண்டில் வந்து நகராமல் இருக்கிறதுக்காக ஒயர் வச்சு கட்டிட்டேன். இப்போ வந்து 2 ஹேண்டிலுமே நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். 2 கலரில் போடும்பொழுது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். உள்ளுக்குள்ளே நம்ம வந்து ஒயர் கொடுத்துருக்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்கான ஹேண்டிலாக நமக்கு கிடச்சிருக்கு. இது வந்து 4 ரோல் பேஸ்கெட்க்கும் இதே போல் நீங்கள் வந்துட்டு ஹேண்டில் வந்து போடலாம். நல்லா ஸ்ட்ராங்கான ஹேண்டிலாகவே நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஹேண்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த பேஸ்கெட் எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். கண்டிப்பாக இந்த பேஸ்கெட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 3 ரோல் வந்து இந்த பேஸ்கெட்டு டோட்டலாக ஹேண்டில் வித் பேஸ்கெட்க்கு வந்து 3 ரோல் வந்து ஃபுல்லாகவே நமக்கு தேவைப்படும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.